Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது chicken gravy. ஸோ சிக்கன் கிரேவின்றது வந்து நம்ம வந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரியும். ஸோ நான் வந்து என்னென்னா கடாயை நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுறதோட நான் மண் சட்டியில் யூஸ் பண்ணுறேன். நான் என் வீட்டில் வந்து கண்டிப்பாக நான் வந்து இந்த chicken gravy குழம்பு எது வச்சாலும் மண் சட்டியில் தான் வைப்பேன். இது ஏன் நான் வைப்பேன் அப்படின்னா, எங்கள் பாட்டி வந்து கண்டிப்பாக இது வந்து நீ இந்த மாதிரி தாம்மா வைக்கணும், இது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் அவங்க எங்கள் பாட்டி சொன்னதுலேருந்து நான் வந்து அதில் தான் வச்சிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். ஆனால் நான் என் வீட்டில் நான் எதாவது யூஸ் பண்ணுறேன். நான் எந்த மெத்தடில் நான் செய்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையிலே இது வந்து நல்லாவே அரைச்சி கிரைச்சி எல்லாம் நம்ம ஊற்றுறதுனால கண்டிப்பாக அது கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லாவே நல்லாவே இருக்கும். அது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chicken gravy தேவையான பொருட்கள். சிக்கன் 1 kg எடுத்திருக்கேன். இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து நான் சில்லி பவுட்ரு தான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், தனியாத்தூள், மஞ்சத்தூள், எண்ணெய். இது வந்து நம்ம ட்ரையாக தான் வறுக்கணும். மசாலா வறுத்து தான் நம்ம ஆட் பண்ணி போடுறது. ஸோ அதனால் அன்னாச்சி பூ, பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், மிளகு. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நான் சட்டியில் செய்கிறதுனால கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு இதை வந்து நம்ம மிளகு சீரகம்லாம் எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இதில் எல்லாமே நான் வந்து மிளகு, சோம்பு, கருவேப்பிலை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து நம்ம ட்ரையாக தான் வதக்கிக்கணும். இது கருக வச்சிடாதீங்க, நார்மலாக கொஞ்சம் கலர் மாறினாலே போதும். இதை நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இன்னும் வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு இந்த தேங்காய் மட்டும் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். தேங்காய் வந்து நம்ம அந்த ப்ரௌனிஷ் கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கூட தீஞ்சிடக்கூடாது. அது லைட் ப்ரௌனிஷ் கலர் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஃபுல்லாக கூட வச்சுக்கோங்க, ஆனால் கிட்ட இருந்து நம்ம வதக்கணும். இந்த கலர் மாறினா போதும், இதுக்கு மேலெல்லாம் கலர் மாற வேண்டாம். இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சியில். இதை நம்ம எல்லாத்தையும் வந்து இதை வறுத்ததெல்லாம் அரைச்சிக்கலாம். இது கூட வந்து நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம சுற்றி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம கிரேவியை தாளிச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு நான் ஒரு அரை கப்பு ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். எந்த ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வீட்டு சமையல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆன பிறகு நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நான் இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு இருங்க. வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனாக மாறத்துக்காக நான் வந்து உப்பு போடுறேன். நான் உப்பு வந்து கொஞ்சமாக போடுறேன், அப்புறமா கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் உப்பு எப்போவுமே நாட்டு உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், அப்புறமா மீதியம் போட்டுக்கலாம் பார்த்துட்டு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. இது கருவேப்பிலை வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். நான் எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து நாங்கள் இந்த கிரேவி குழம்பு அந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் நான் கடாயில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் பாட்டி தான் வந்து மோஸ்ட்லி வந்து நீ கடாயில் பண்ணுறதோட சட்டியில் அந்த மாதிரிலாம் பண்ணுமா, அது கொஞ்சம் நல்லா உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்லி தான் நான் கிரேவியும் குழம்பெல்லாம் வந்து நான் சட்டியில் பண்ண ஆரம்பித்தேன். அதனால் நான் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் வந்து நான் இதெல்லாம் வந்து நான்வெஜ் ஐட்டம் வந்து நான் எப்பவுமே சட்டியில் தான் பண்ணுவேன். நீங்கள் சட்டியில் தான் பண்ணணும் கிடையாது, உங்ககிட்ட இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கூட நான்ஸ்டிக்கில் பண்ணிக்கோங்க, இல்லை கடாயில் கூட பண்ணிக்கோங்க, எதில் வந்தாலும் ஓகே தான். வெங்காயம் இந்த பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இது கூட நம்ம அரிஞ்சு வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
நான் தக்காளிலாம் ரொம்ப ஆட் பண்ணல, ஒரு 2 பழம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது சிறுவாக அரைஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கிரேவிக்கெலாம் ரொம்ப தக்காளிலாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுதான் ரொம்ப தேவைப்படும், தக்காளிலாம் ரொம்ப தேவைப்படாது. இது நல்லா கொஞ்சம் நல்லா ஸ்மாஷாக கொஞ்சம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் வெங்காயம் போடும்போதே நான் பச்சை மிளகாய் போட்டிருப்பேன். ஸோ குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் சாப்பிடும்போது ரொம்ப இன்னும் காரம் நம்ம பெரட்டி பெரட்டி எடுக்கும்போது இன்னும் காரம் அதிகமாகிடும்னு சொல்கிறதுனால தான் நான் இப்போ தக்காளி போடுறேன். தக்காளி கூட வந்து பச்சை மிளகாய் போட்டுடுறேன். இந்த கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியோட சேர்ந்து இது கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிட்டிங்கல்ல, இது கூட நான் சிக்கன் ஆட் பண்ணுறேன். இல்லை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா நம்ம சிக்கன் வேகணும். கொஞ்சம் இதிலே கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலர் விட்டுங்க. உப்பு காரம்லாம் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து சரியாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம்லாம் நம்ம மிளகாத்தூளெல்லாம் போடக்கூடாது. நம்ம அரைக்கும் போதே செக் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நான் போடுற குவான்டிட்டியே கரெக்டானது, அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குக்கிங் ஆகட்டும். இது இன்னும் கொஞ்சம் தண்ணிலாம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் சுண்டணும். நம்ம சிக்கன் வேகிற அளவுக்கு தான் நம்ம தண்ணி போட்டிருக்கோம். பாருங்க, இது இன்னும் நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இன்னும். அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னொரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போதுமானது. நல்லா வெந்திருக்கு சிக்கன்னு. கூட நம்ம கொத்தமல்லியும் கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பவுலில் மாற்றிக்கிட்டேன். நல்லா கிரேவி நல்லாவே வந்திருக்கு. மேலே இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அழகான chicken gravy ரெடி. இது குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன்லாம் நல்லாவே சாஃப்டாகவே வெந்திருக்கு. நம்ம அந்த குக்கர்லாம் விசில் போடுறதோட இந்த மாதிரி செஞ்சால் இன்னும் நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்னு கிளிக் பண்ணுங்க. Thank you.